கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பணிவு. மார்க்கு 10ஆம் அதிகாரம் 44 முதல் 45 முடிய வசனங்கள். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் அனைவருக்கும் பணியாளராக இருக்கட்டும். ஏனெனில் மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். பிரியமானவர்களே, நாம் பல்வேறு விதமான தலைவர்களை பார்த்திருக்கிறோம். சர்வாதிகாரிகள், ஜனநாயகவாதிகள், வழிகாட்டிகள் என எத்தனையோ பேர். ஆனால் இயேசுவின் பணி செய்யும் தலைமை பண்பு இன்று வரை அனைவருக்கும் தேவையானதாக உள்ளது. தலைவர்கள் என்பவர்கள் மற்றவரை அடக்கி ஆள்பவர் அல்ல, மாறாக மற்றவருக்கு மக்களுக்கும் பணி செய்பவர்கள். இயேசு மக்களுக்கு பணி செய்து தன்னையே பலியாக்கினார். இயேசுவிடம் விளங்கிய பணிவு நம்மிடம் உள்ளதா? நாம் நம்மையே ஆராய்ந்து பார்ப்போம். நம் குடும்பத்தில், சமூகத்தில், அலுவலகத்தில் என எல்லோருக்கும் பணி செய்யும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் நாமோ அதிகாரம் கையில் உள்ளது என்ற மனநிலையுடன் நம்மை நாமே மறந்து விடுகிறோம். நம் நிலையில் தவறிவிடுகிறோம். நாமும் நம்மிடம் உள்ளவர்களுக்கு தேவையான உரிமைகளை வழங்கி அவர்களின் மாண்பை நிலைநாட்டுவோம். பணிபுரியவே வந்தேன் என்று கூறிய இறைவா, நாங்களும் உம்மை போன்று பிறருக்கு தொண்டாற்றி பணிவு என்னும் நற்குணம் இந்த தவக்காலத்திலே எங்களில் சிறந்து விளங்க உதவி செய்யும். ஆமேன்.